இப்போதும் அழகு தேவதையாக தெரி தெரிகின்ற நடிகை மீனாவை பற்றி தெரிந்ததும் தெரியாததுமான சில சுவாரஸ்யமான விஷயங்கள் சொல்கின்றேன், கேளுங்கள். குழந்தை நட்சத்திரமாக விஜயகுமார் சொந்தமாக தயாரித்த நெஞ்சங்கள் படத்தில் அறிமுகமாகி ஏறக்குறைய நூற்றி அறுபதுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்து முடித்து விட்டார் மீனா. எங்கேயோ கேட்ட குரல் படத்தில் ரஜினிக்கு மகளாக, அம்பிகாவின் மகளாக நடித்தார். அன்புள்ள ரஜினிகாந்த் படத்தில் ரஜினியின் ஒரு ரசிகையாக நடித்தார். எஜமான் படத்தின் மூலம் ரஜினியின் ஜோடியாகிவிட்டார். அப்போது தொடங்கியது மீனாவின் காட்டில் மழை. திரும்பிய பக்கமெல்லாம் சூப்பர் ஸ்டார்களின் ஹீரோயின் ஆகிவிட்டார். தெலுங்கு சூப்பர் ஸ்டார்களின் நாயகியாகவும், மலையாள மம்முட்டி, மோகன்லால், கன்னட சூப்பர் ஸ்டார் என்று ஐந்து மொழிகளிலும் நடித்து உச்சங்களை தொட்டவர் மீனா. செப்டம்பர் பதினாறாம் தேதி சென்னையில் பிறந்த மீனாவின் தந்தை ராஜ் துரைராஜ், தாயார் ராஜ் மல்லிகா. இவரும் ஒரு நடிகைதான். தனது ஒரே செல்ல மகள் மீனா நடிக்க தொடங்கிய பிறகு அவர் சினிமாவுக்கு முழுக்கு போட்டு விட்டார். இந்திரா காங்கிரஸ் கட்சியில் சேர்ந்து தன்னை இந்திரா காங்கிரஸ் காங்கிரஸ் கட்சிக்காரராகவே இருந்தவர் மீனாவின் அம்மா. சின்ன வயதில் மீனா இந்திரா பிரதமர் முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தியின் மடியில் உட்கார்ந்திருக்கிறார். அவருடைய செல்ல முத்தங்களையும் வாங்கியிருக்கின்றார். காரணம், மீனா அவருடைய அம்மா காங்கிரஸ் கட்சிக்காரர் என்பதால் அடிக்கடி மீனா காங்கிரஸ் கட்சிக்காரர்களை, முக்கியமானவர்களை சந்திக்க போவார். அதில் இந்திரா காந்தியை சந்திக்கும் போதும் ராஜீவ் காந்தியை சந்தித்த போதும் மீனா அவர்களை சந்தித்திருக்கின்றார். அதே போல மூப்பனாரையும் சந்தித்து அவருடனும் புகைப்படம் எடுத்திருக்கின்றார். சென்னை வித்யோதயா அகாடமியில் எட்டாம் வகுப்பு வரை படித்த மீனா பிறகு பிரைவேட்டாக பத்தாம் வகுப்பு வரை படித்து தேர்ச்சி பெற்றார். தொடர்ந்து பிஏ பட்டப்படிப்பை தபால் மூலமாக படிக்க விரும்பினார். அதற்கான கட்டணத்தையும் செலுத்திவிட்டார். அதற்கு பிறகு அவர் சினிமாவில் பிஸியாகிவிட்டதால் படிப்புக்கு நிரந்தர முழுக்கு போட்டு விட்டார். அவருடைய ஆசை பிஏ பட்டம் பெற முடியாமல் போய்விட்டது. மூன்றரை வயதில் சினிமாவில் நடிக்க தொடங்கிய மீனா படு சுட்டி பெண்ணாக திகழ்ந்தார். எப்படிப்பட்ட காட்சியாக இருந்தாலும் ஒரே டேக்கில் நடித்து விடுவார். அதே போல டப்பிங் பேசும்போது கடகடவென்று ஒரே மூச்சில் பேசிவிடுவார். அடிக்கடி சிவாஜி இவரை பார்த்து பாராட்டும் போது மீனா ஒன் டேக் ஆர்டிஸ்டுப்பா என்று பாராட்டுவார். இவ கூட நம்பால நடிக்க முடியாதுப்பா என்று தமாஷ் பண்ணுவாராம். சின்ன வயதில் மீனாவுக்கு பிடித்தது chocolate, chocolate, chocolate. Chocolate கொடுத்து விட்டால் போதும், உயிரே வந்த மாதிரி. அப்போது மிகவும் விரும்பி சாப்பிட்டதால் சின்ன வயதிலே ரொம்ப குண்டாக இருந்தார். ஹீரோயின் ஆன பிறகு சாக்லேட்டுக்கு விடுமுறை கொடுத்து விட்டார். அதற்கு பிறகு குட் பை சொல்லிவிட்டார். சாக்லேட் சாப்பிடுவதை விட்டு விட்டார். மீனாவின் தனிப்பட்ட த திறமை என்று சொன்னால் சமையல் செய்வதை குறிப்பிடலாம். டீ சுமாராக போடுவார். தோசை முறமுறவென்று நன்றாக போடுவார். சுவையான பிரியாணி செய்வதிலும் கை தேர்ந்தவர் மீனா. ஆனால் அதிகம் சாப்பிட மாட்டார். உணவு கட்டுப்பாடு, நாள்தோறும் உடற்பயிற்சியும் இரு கண்கள் மாதிரி. இன்று வரை உடற்பயிற்சியும் உணவு கட்டுப்பாடும் அவரிடம் இருக்கின்றது. பாலசுப்பிரமணியம் அவர்களிடம் பரதநாட்டியமும் லக்ஷ்மணனிடம் வெஸ்டர்ன் நடனமும் கற்றுக்கொண்டவருக்கு மீனாவுக்கு ஓவியம் வரைவது பிடிக்கும் பொழுதுபோக்கான விஷயம் அது. இனிமையான குரல் வளம் கொண்டவர் மீனா என்பதால் சினிமாவில் பாடுகின்ற வாய்ப்பு வரவில்லை. ஆனால் அவரும் நடிகர் விக்ரமும் சேர்ந்து ஒரு ஆல்பம் பாடி வெளிவந்திருக்கின்றன. நடிகை மீனாவுக்கு தமிழை தவிர ஆங்கிலம், மலையாளம், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி ஆகிய மொழிகள் சரளமாக அழகாக பேசத் தெரியும், பேசுவார். நடிகை மீனாவுக்கு எம்ஜிஆரின் சண்டை காட்சி ரொம்ப பிடிக்கும். அவருடைய பாடல்களும் ரொம்ப, அதிலும் அவருடைய கனவு காட்சி பாடல்கள் மீனாவுக்கு மிகவும் பிடிக்கும். எம்ஜிஆருடன் குழந்தை நட்சத்திரமாக நடிக்க முடியவில்லையே என்கின்ற ஏக்கமும் மீனாவுக்கு உண்டு. ஸ்ரீதேவியின் நடனம் மீனாவுக்கு மிகவும் பிடிக்கும். ஸ்ரீதேவி நடனம் ஆடுவதை பார்த்தால் இவரும் நடனமாட ஆரம்பித்து விடுவார். அரசியல் தலைவர்களில் முன்பு மீனாவுக்கு பிடித்த மிகவும் பிடித்த மீனாவை கவர்ந்த தலைவர் ராஜீவ்காந்தி மட்டும்தான். இப்போது மீனாவுக்கு பிடித்த அரசியல் தலைவர் ராகுல் காந்தியா என்று கேட்டால் சிரித்து மழுப்பி இப்போது எனக்கு அரசியலில் ஈடுபாடு இல்லை என்று ஒதுங்கிக் கொள்கிறார். சமீபத்தில் பிரதமர் மோடி அவர்களுடன் பொங்கல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். இதனால் விரைவில் அவர் பாராளுமன்ற தேர்தலில் பிஜேபி சார்பாக மீனா வேட்பாளராக களம் இறங்குவார் என்றும் சொல்லப்படுகிறது. அவரோ இது பற்றி எனக்கு ஒன்றும் தெரியாது என்று வழக்கம் போல, ஐயோ அதெல்லாம் எனக்கு தெரியாதே, அப்படியா என்று நம்மிடமே கேட்கின்றார். மீனாவுக்கு காமிக்ஸ் புக் என்றால் ரொம்ப பிடிக்கும். அதை வாங்கி படித்துக் கொண்டேதான் இருப்பார். மற்ற புத்தகங்களும் வாங்கி படிப்பார். புத்தகங்கள் படிப்பதற்கு முன்பு, எந்த புத்தகமும் தேர்ந்தெடுப்பதற்கு முன்பு பின் அட்டையில் உள்ள தகவல்களை படித்து பார்த்துவிட்டு தான் வாங்குவார். மீனா நடிகை மீனா நடிக்கிற காலத்திலும் சரி, திருமணம் ஆன பிறகும் சரி, இப்போதும் சரி, வருடத்திற்கு ஒரு முறை ஏதேனும் ஒரு வெளிநாட்டுக்கு சென்று ஹாயாக ஒரு பத்து பதினைந்து நாள் சுற்றி பார்த்து விட்டு வருவார். மீனாவுக்கு ஜப்பானிலும் ரசிகர்கள் அதிகம் உண்டு. மீனாவுக்கு மிகவும் பிடித்த ஒரு விஷயம் மழையில் நனைவது. அதுவும் அம்மாவுக்கு தெரியாமல் நனைவது. அம்மாவுக்கு தெரிந்தால் டோஸ் விடும் என்பதால் அம்மாவுக்கு தெரியாமல் மொட்டை மாடியில் சென்று மழையில் நனைவார். ரஜினி, கமல், சிரஞ்சீவி, மம்முட்டி, மோகன்லால், ராஜ்குமார், விஷ்ணுவர்தன், ரவிச்சந்திரன்
தன்னை சூப்பர் ஸ்டார்களின் என்று.
தன்னை சூப்பர் ஸ்டார்களின் ஹீரோயின் என்று சொல்லுவார் மீனா. மீனா ஒரு விபத்தில் சிக்கிப் போனார். அதாவது ஒரு தெலுங்கு படத்தில் நடிக்கும் போது ஏரியில் தண்ணீரில் மூழ்கினார். சுமார் ஐநூறு அடி ஆழத்தில் கீழே சென்று விட்டார். ஒரு மணி நேரம் போராட்டத்திற்கு பிறகு மீனா எப்படியோ காப்பாற்றப்பட்டார். அன்று மட்டும் மீனா ஏதாவது ஆகியிருந்தால் என்ன இருக்கும்? மீனாவின் அம்மா அவ்வளவுதான், சாமி ஆடியிருப்பார். தெலுங்கு டைரக்டர்களையும் எல்லோரையும் அந்த விஷயம் கேட்டு சாமி ஆடிவிட்டார். மீனா முன்பை விட இப்போது கல்யாணமாகி அவருடைய கணவர் இறந்த பிறகு குழந்தையோடு தனியாக வாழ்ந்து வருகிறார். அவருடைய அம்மாவோடு வாழ்ந்து வருகிறார். மீனா முன்பை விட இப்போது அழகாக இருப்பதால் அவருடைய பழைய கதாநாயகர்கள் மறுபடியும் அவருடன் நடிக்க விரும்புவதாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். மீனாவோ அதற்கு ஒன்றும் பதில் சொல்லவில்லை. அதே சமயத்தில் மீனா பிஜே பிஜேபி கட்சியின் சார்பாக தேர்தலில் போட்டியிடுவார் என்பது மட்டும் உறுதியாக சொல்லப்படுகிறது. அண்ணாமலை என்ன சொல்கிறார் தெரியவில்லை, பார்ப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.